அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தனித்துவம் வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமாக மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை ஆனதாகவும் இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க. முக்கியமாக சிவன்மலை சித்தர் யாருடைய கண்ணுக்கு தெரிவார் அப்படிங்கிறத ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சித்தர்கள் உலா வந்து இன்னைக்கும் சித்தர்களுடைய பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிவன்மலை, சிவன்மலையினுடைய சித்தர் யார் யார் கண்ணுக்கு தெரிவாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்களா? எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த உத்தரவு பெட்டியில பொருள் வைக்கப்பட்டு அது வந்து பக்தர்களுக்காக வழிபாடு செய்யப்படும். மீண்டும் அந்த கடவுள் வந்து பக்தருடைய கனவில் சொல்லி பொருள் வைக்கப்படுவது இது நம்ம பார்த்துட்டு தான் வரோம். இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியை தாண்டி இந்த கோவிலில் இன்னும் என்ன மாதிரியான அதிசயங்கள்லாம் இருக்குது, நாம் கண்டிப்பாக வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான தகவல்கள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் இந்த வாசகத்தை நீங்கள் 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. நீங்கள் எந்த ஊரை சார்ந்தவங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்களே நடக்குதா? அதாவது ஒரு கெட்டதாகவே நடக்கிறது, கெட்ட கனவு வர்றது, வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது, நம்ம வந்து வண்டியில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே விழுகிறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கெடுதலாகவே நடந்துட்டுருக்கா? கண்டிப்பாக உங்களுக்கு நேரங்காலம் இப்போ சரியில்லாமல் கூட இருக்கலாம். அதே போல் உங்களுக்கான நேரங்காலம் எப்படி இருக்குது, இனிமேல் வருங்காலத்தில் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காது, இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் முன்பு பார்த்தது போல மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் இந்த சிவன்மலை அப்படின்னு பார்த்தோம். பார்வதி அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்த ஒரு அற்புதமான தலம் இந்த கோவிலுங்க. வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியோடு குடிபுகுந்த இடமா இந்த இடம் பார்க்குறாங்க. இதனால தான் முருகன் வள்ளியோடு ஒரே கருவறையில மனக்கோலத்தில் இருக்கக்கூடியதை இந்த கோவிலில் பார்க்க முடியும். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் இந்த சிவன்மலை இருக்குது. சிவன்மலையாக இருந்தாலும் இங்கே அமைந்திருக்கக்கூடியவர் சுப்பிரமணியர் தான். நிறைய பேர் சிவன்மலை சிவன்மலைன்னு இது சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இது சிவன்மலை அப்படின்னு சொல்கிறது சுப்பிரமணியருடைய ஆலயம்.
இங்கே வந்து துரட்டி மரம் ஒரு தல விருட்சமாக இருக்குங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற 18 சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் தங்கி இங்கே இருக்கிறார் இங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கும் இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. சிவன்மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா 496 படிகள் கொண்ட மலை பாதை அமைக்கப்பட்டிருக்குங்க. அதை தாண்டி தான் நம்ம போகணும். அதே போல் மலைப்பாதையில் சாலை அமைக்கப்பட்டு கோவிலுக்கு பேருந்தும் கார், வேன் இது மாதிரியான சாலைகளும் அமைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த கோவிலோட அதிசயங்கள்லாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சிவன்மலையில் முக்கியமானது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஏதோ ஒரு பொருளை வைக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாதுங்க. இந்த உலகத்திலேயே ஒரு பெரும் மாற்றத்தை சந்திக்க போகிறது அப்படின்னா கூட அதனுடைய அறிகுறியாக இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பக்தருடைய கனவில் வரக்கூடிய முருகப்பெருமான் ஆண்டவனின் உத்தரவு பெட்டியில ஏதாவது ஒரு பொருளை வைக்கும்படி அறிவுறுத்துவார். உதாரணத்துக்கு தண்ணீர் அப்படின்னு கனவுல வந்தால் உத்தரவு பெட்டியில தண்ணீர் வைக்கப்படி சொல்லுவார். அந்த தண்ணீரும் இந்த உலகுக்கு ஏதும் ஆபத்து வரக்கூடலாம் அல்லது வறட்சி வரலாம் அப்படிங்கிற எச்சரிக்கை முன்கூட்டியே அறிவுறுத்தும் விதமாக இது அமையுமா. ஆனால் அந்த உத்தரவு பெட்டிக்குள்ளே என்ன வைக்க வேண்டும் என்ன வைக்கக்கூடாதுன்னு நாம் யாரும் கணிக்கவே முடியாது. யாராவது கனவில் வந்து சொன்னாங்க, கடவுள் வந்து சொன்னார் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நிர்வாகம் மூலமாக அது நிர்வாகம் ஒரு பூஜையை போட்டு அந்த கடவுள்கிட்ட உத்தரவு கேட்பாங்க பூ போட்டு. அப்படி ஆண்டவன்கிட்ட உத்தரவு கேட்டு வகையில் பூ எடுத்து பார்த்து பெட்டிக்குள்ளே இந்த பொருளை வைத்து அது குறித்து நிர்வாகம் முடிவு செய்யும். அதே போல் மற்ற கோவில்களில் விநாயகருக்கு முதல் பூஜை செய்தாலும் இங்கு முருகப்பெருமானுக்கு தான் முதல் பூஜை செய்கிறாங்க. மற்ற கோவில்களில் நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு திசையில் இருந்தாலும் இங்கு அனைத்து நவகிரகங்களும் சூரிய பகவானை பார்த்த மாதிரியே இருக்கும். புண்ணியம் செய்தால் மட்டுமே தென்படக்கூடிய சித்தர்கள் இந்த கோவிலில் இன்னைக்கும் தற்போதும் உலா வர்றதாகவும் சொல்லப்படுது. புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே இங்கே இருக்கக்கூடிய சித்தர்களை கண்ணுக்கு தெரிவாங்க அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சிவன்மலை பற்றி நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நோய்க்கு மருந்து முருகனே என்று கௌதம மகரிஷி முசுகுந்தன் என்ற அரசன் தீராத நோயால் அவதிப்பட்டார். இதுக்கு பல மருந்துகள் உட்கொண்டும் பலன் கிடைக்கல. இதனால் கௌதம மகரிஷி முனிவர்கிட்ட சென்ற இந்த முசுகுந்தன் தன்னுடைய உடல் உபாதையை தீர்க்கும்படி வேண்டினாராம். சிவன்மலை முருகனை வணங்கினா உன்னுடைய வியாதி நீங்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதே போல கௌதம மகரிஷி முனிவர் கூறியது போல முசுகுந்தனும் சிவன்மலை முருகனை தரிசித்து பின் முசுகுந்தனை வதைத்த நோய் விலகியது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பெரும் சிறப்பை கொண்ட ஒரு கோவில்.
1717 இந்த ஆண்டு முதல் முருகனுடைய மகிமையை அறிந்தாங்க. சிவன்மலை கிராமத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் இருப்பதை கேள்விப்பட்ட அந்த நாட்டு மக்கள். அதே போல் காங்கேய நாட்டு அரசர் காடையூர் காங்கேய மன்றாடியார், காங்கேயம் பல்லவராயர் போன்ற தனவந்தர்கள் சிவன்மலை முருகனுடைய பக்தர்களாக இருந்ததால் முருகனுக்காக இந்த திருக்கோவில் வந்து பல நன்கொடைகள் கொடுத்து திருப்பணிகள் செய்யப்பட்டு பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் 1717ஆம் ஆண்டு சர்க்கரை மன்றாடியார், அதே போல் அந்த வம்சத்தை சேர்ந்த ஒருவருக்கு சில பிரச்சனை ஏற்பட்டுதான். இதனால் மன உளைச்சல் அடைந்த அந்த இன்னல்களில் இருந்து தன்னை விடுவிப்பதால் சிவன்மலையில் தேர் வர்றதுக்கு பாதை அமைத்து தர்றதாக வேண்டினாங்களாம். பக்தர்களை காண விரும்பிய முருகன் அந்த பக்தனுடைய நியாயமான பிரார்த்தனைகளை செவி சாய்த்து அவர் கஷ்டங்களை தீர்த்து வைக்க வேண்டி அதே போல் முருகனுடைய தேர் வீதி உலா வர சிவன்மலையில் பாதை அமைத்தார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சிவன்மலை கோவிலில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தோம். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் இந்த மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்னு பெயர் இருக்குது. அதே போல் முன்னமே ஆண்டவன் உத்தரவு மூலமாக சுவாமி இதெல்லாம் அனைத்தையுமே உணர்த்துவார். சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமாக பொருட்களை உத்தரவு பெட்டியில் போடுவாங்க. அப்படி உத்தரவு பெட்டியில் போட்டு இங்கே வந்து அந்த விஷயத்தை வந்து பார்க்கறது, இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுங்கிறது தொன்று தொட்டு வழங்கி வரக்கூடியதாக இருக்குது. பக்தருடைய கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா அப்படின்னு சுவாமி கிட்ட அர்ச்சகர்கள் பூ போட்டு கேட்டு அனுமதி கிடைத்தா அது வைப்பாங்க. அந்த பொருள் அங்கே இருக்கும்போது பக்தர்கள் எல்லாம் அங்கே போய் சென்று வழிபட்டுட்டு வர்றது ஒரு நியாயமான விஷயமா இருந்து வருது. இந்த உத்தரவு பெட்டியில் நிறைய விஷயங்கள் மாற்றி வைத்திருக்காங்க. தண்ணீர் வைத்து பூஜை செய்தாங்க, அப்போது சுனாமி ஏற்பட்டிருக்கு. மணல் வைத்து பூஜை செய்த போது மணல் விலை ஏறி இருக்கு. மண் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது ரியல் எஸ்டேட் விலை அதிகமாகிருக்கு. மஞ்சள், தங்கம், நெல் என பொருட்கள் வைத்து பூஜை செய்த போது அவற்றினுடைய விலை பன்மடங்கு உயர்ந்தது என சொல்கிறாங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் மீது ஏதாவது ஒரு நல்லது கெட்டது வந்து கொண்டே தான் இருக்கும். இங்கு ஆண்டுதோறும் திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூச தேர் திருவிழா 16வது நாள் சிறப்பாக நடக்கும். அதோடு தமிழ் வருட பிறப்பான சித்திரை, சித்திரைக்கனி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி 18, ஆடி பௌர் அமாவாசை, ஆடி சஷ்டி, ஐப்பசி கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை ஜோதி, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம், பௌர்ணமி அமாவாசை, கிருத்திகை சஷ்டி அப்படின்னு ஆண்டு முழுவதும் சிறப்பான திருவிழாக்கள் சிவன்மலையில் நடக்கிறது வழக்கம். இந்த கோவில் காலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவர் கோவில், இந்த ஆண்டவர் கோவிலுக்கு வழிபட்டுட்டு வர்றதால நம்ம என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெறப்போகிறோம் அப்படிங்கிற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.